ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி மாதம் ஃபுல்லாக சம்பாதிங்க, ஆவரேஜாக அவங்களோட மார்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி இருக்குது. ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் அவங்க மார்ஜின் பார்க்க முடியும். இது வந்து இன்னொரு ஷாப் ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுனா கிட்டத்தட்ட அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்குது. இங்கே உங்க ஒரு வருஷம் ஃபுல்லாக சம்பாதிச்ச மார்ஜின் ஒரு எக்ஸ்ட்ரா பிரான்ச்சில் காணாமல் போயிடுது.
இப்போ கையில் எவ்வளோ பணம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி restaurant business ஸ்டார்ட் பண்ணணும்?
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேசிக் என்னன்னா ஒரு எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் தான் உங்களுக்கே போக முடியும். ஸோ நீங்கள் தள்ளுக்கடை வண்டி கூட வச்சிருங்க, பட் உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டி வருவீங்க, நீங்கள் போகலாம். ஒரு முத்ரான்றது வந்து பேசிக்காக நான் தொழில் தொடங்குறேங்க. தொழில் தொடங்கும் போது எனக்குன்னு ஃபிக்ஸ்ட் அசட்ஸ் வேணும், ஒரு மிஷினரிஸோ வாங்க வேண்டியது இருக்கும். அந்த மிஷினரிஸ்க்கு பேசிக்காக தராங்க, மேக்ஸிமம் டென் லேக்ஸ் வரைக்கும் தராங்க. எக்ஸாம்பிள் எந்த ஒரு தொழிலும் எடுத்துக்கோங்க, மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் அதுக்கு அது டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அது நம்ம மனசார ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும். எடுத்தோடனே தொழில் வந்துடும், பிஸ்னஸ் வந்துடும், அதுபோல் பக்கத்து கடையில் நல்லா கூட்டம் வரதால என் கடைக்கு கூட்டம் வரணும்னு அவசியமே கிடையாது.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
hotel business ஆரம்பிக்கிறதுல நிறைய கேள்விகள், சந்தேகங்கள்லாம் இருக்குது.
ம்
ஒருத்தர் hotel business ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு, அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு Restaurant இல்லை சின்ன கடைகளாக இருக்கலாம்.
ம்
முதல்ல அவர் எப்படி பிளான் பண்ணணும்?
பிரதர், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வந்து ஆஃப்டர் கோவிட் எஸ்பெஷலி வந்து நல்ல ஒரு பூமிங் இண்டஸ்ட்ரியாக இருக்குது. நிறைய இடத்துல ஷாப்ஸ் இருக்குது, ஏன்னா டேக் அவேஸ் நிறைய இன்க்ரீஸாக இருக்குது. ஸோ ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அது ஃபஸ்ட்டு நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணலாம். ஹோட்டல் இண்டஸ்ட்ரினா ஒரு ஃபுட்டு ப்ளஸ் ஸ்டேயிங்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஹோட்டல் அண்டர் கன்சிடரேஷனுக்கு கொண்டு வராங்க. நம்ம நம்ம நார்மலாக என்ன யூஸ் பண்ணுறோம்னா ஃபுட்டு மட்டும் இருக்கிறது நம்ம ஹோட்டல்னு சொல்லி பழகிட்டோம். பட் நார்மலாக என்னென்னா ஃபுட்டு அது இல்லாமல் தங்குறதுக்கு இடமும் கொடுத்தா தான் ஹோட்டல் ஸ்ட்ரக்சரில் கொண்டு வராங்க.
அக்காமடேஷன் இருந்தால் ஹோட்டல்.
அக்காமடேஷன் அதை ஹோட்டல் மாதிரி கொண்டு வர முடியும். இந்தியாவில் வெறும் ஃபுட்டு மட்டும் கொடுக்குற அது Restaurant கேட்டகரியில் வரும். இது இல்லாமல் வந்து ஃபுட் சம்மந்தப்பட்டு வீட்டிலேருந்து சமைச்சு கொடுக்குறவங்க இருக்காங்க, நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து வீட்டிலேருந்து சமைச்சு கொடுக்குறவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. எஸ்பெஷலி கோவிட் டைமில் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வீட்டில் சமைச்சு கொடுக்குறது. அதே மாதிரி இப்போ மூவிங் ட்ரக்ஸ் இருக்குது. இப்போது ஜஸ்ட் ஃபுல் செட்டப் அந்த ட்ரக்லேயே வச்சுருப்பாங்க. அவங்க எங்கே விருப்பப்படமோ அந்தந்த ஒரு நாள் ஒரு ஒரு இடத்துல கூட ட்ரக்கில் பண்ணுறவங்க இருக்காங்க. இல்லைனா தள்ளுவண்டி கடைங்க இருக்குது. இல்லைனா ஒரு ரோட்ஸ் ரோடோரம் பார்த்தா நிறைய கடைங்க பார்த்துக்கலாம். ஒரு ஒரு ஏரியா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வண்டியில் கொண்டு வருவாங்க, அப்படி பண்ணுறவங்க இருக்காங்க. இது இல்லாமல் டேக் அவேஸ்ன்னு பார்க்கலாம். அது ரெஸ்டாரண்ட்டும் கிடையாது, வாக்கின் இப்படியும் கிடையாது. ஜஸ்ட் அங்கே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல வந்து ஃபுட் கொண்டு வந்து வச்சுருவாங்க. நீங்கள் ஆன்லைனில் மேக்ஸிமம் உங்களோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா eighty to ninety percent online இருக்கும். ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து வாங்கிட்டு போகிறவங்களா தான் இருப்பாங்க. அங்கே மிஞ்சி போனால் உங்களோட எக்ஸ்பென்சஸ் பயங்கரமாக குறைச்சலாக இருக்கும். ஏன்னா பெரிய செட்டப்பு தேவையில்லை, உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே எதுவுமே பெருசாக இருக்காது. ஃபுட்டு வரது ஒரு இடத்துல மேனுஃபேக்சர் ஆகும், ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி வேரியஸ் தான் இருக்குது. ஒரு ஒரு கேட்டகரிக்குமே ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஒரு ஒரு கேட்டகரிக்குமே ஒரு ஒரு பிரச்சனைகள், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ், எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது பிரதர்.
இப்போ லாஸ்ட் வீக் நம்ம பேசும்பொழுது Restaurant பிஸ்னஸை பற்றி பேசணும்.
ம்
ஏன் Restaurant பிஸ்னஸ் வந்து வேகமாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க, ரொம்ப ஜோஷோடு ஆரம்பிக்கிறாங்க, அடுத்த மூணு மாதத்தை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டாக பேசணும்.
ம்
இப்போ நீங்கள் வந்து டாக்ஸ் ஃபீல்டில் இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகளோடு உங்கள்கிட்ட வந்து இந்த Restaurant business ரன் பண்ணுறவங்க வந்து அப்ரோச் பண்ணுவாங்க?
எங்ககிட்ட சேல்ஸ் நீங்கள் சொல்கிற டேக்ஸ் ஃபீல்டு இருக்கிறதுனால ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் கன்சல்டேஷன் நிறைய பேர் வருவாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வேணும்னு வருவாங்களோ க்ளோஸ் பண்ணும்போது வருவாங்க. என்னோட பேசிக் ஹேபிட்டை நாங்கள் கேட்போம், எதனால் என்னாச்சு, எதனால் பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா எங்களால் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ will share. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ஷேர் பண்ணுறதோ இல்லை ஃபண்ட் ரைசிங்ஸ் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் பேசுவோம். அப்படி பேசும்போது இன்டெப்த்துலேருந்து, ஏன்னா இங்கே வந்து யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ நீங்களே ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் வேறு விதமாக இருக்கும். பட் எங்ககிட்ட உண்மை தான் சொல்லி ஆகணும். ஸோ இன்டெப்த்தாக பேசும்போது நாங்கள் கவனித்தது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுன்னு போயிட்டிங்கனாவே இது பியூர்லி ரெண்டு விதமாக நடக்கும். நீங்கள் வந்து மக்கள் நடமாட்டம், ரிப்பீட்டேட்டிவ் மக்கள் நடமாட்டம் வர இடத்துல வச்சிங்கன்னா எப்படி இருந்தாலும் போயிடும். எக்ஸாம்பிள், ஒரு பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் பண்ணிங்கன்னா அவங்க ரிப்பீட்டடாக வரவங்க இருக்க மாட்டாங்க. ஆளுங்க வந்துக்கிட்டே புது புது மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த கடையில் எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. வரும்போது இருந்துச்சுன்னா அப்படி சாப்பிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ரெகுலராக மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளேஸ். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ டி நகர் இருக்குது. டி நகரில் ஒரு ஏரியாவில் வைக்கிறீங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ப்ரிமிசஸில் இருக்குன்னா அங்கே மேக்ஸிமம் யார் வருவாங்க? அந்த சுற்றி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிற மக்கள் தான் திருப்பி திருப்பி வருவாங்க. இவங்க வந்து டேஸ்ட் சைடும் அந்த அந்த ஒரு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பட் இது மாதிரி மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல அவன் எது ஃபோக்கஸ் பண்ணாட்டே சரி வாக்கின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு இது. சப்போஸ் ஒரு Restaurant எடுக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை லொக்கேஷன் தான். இந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற லொக்கேஷன் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஈஸியாக வாக்கின் வந்துடுவாங்க. பட் இல்லை அந்த மாதிரி இடம் இல்லாமல் நாமளும் ஒரு ஏரியாவில் வைக்கிறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வைக்கக்கூடிய இடத்துல சுற்றி மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆஃபீஸஸ், எக்ஸ் எக்ஸாம்பிள் ஒரு நிறைய கட்டடங்கள் இருக்குது, நிறைய பில்டிங்ஸ், நிறைய ஆஃபீஸஸ் இருக்குன்னா அவங்க தான் வருவாங்க பெரும்பாலும். ஏன்னா வீடு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
இப்போ உங்கள்கிட்டே வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நல்லா ஜோஷோடு ஆரம்பித்தேன், பட் ஆனால் பெருசாக போகல பிரதர், நான் வந்து க்ளோஸ் பண்ணணும், எனக்கு வந்து க்ளோஸர் வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த பிஸ்னஸ் ஃபெயில் ஆனதுக்கு என்னென்ன காரணங்கள் சொல்லி உங்கள்கிட்ட பேசுவாங்க?
ஃபஸ்ட்டு லொக்கேஷன், ரெண்டாவது வாக்கின்ஸ் இல்லை, வாக்கின்ஸே சார் இனிஷியலாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் போக போக குறைஞ்சிச்சு. மூணாவது வந்து ப்ராப்பர் ஸ்டாஃப் மெயின்டெனன்ஸ் அவங்களால பண்ண முடியல. ஏன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு வரும்போது முக்கியமாக வந்து செஃப் மேலே தான் டிபெண்ட் ஆகிருப்பாங்க அது. நாலாவது பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட், ஃபண்ட் ரைசிங் இல்லை. ஒரு மூணு மாதம் ரன் பண்ண முடியும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொடர்ந்து அதை நடத்துறதுக்கு ரைஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு இருக்க ஒரு மேஜர் ரெண்டு எக்ஸ்பென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட்டு. ஏன்னா ஒரு Restaurant வைக்கிறீங்கன்னா ஒரு ப்ரீமியம் பிளேஸ் வைக்கணும், rent one lakh fifty thousand இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி ஸ்டாஃப் மினிமம் ஒரு சின்ன ஒரு Restaurant எடுத்தோம்னா நாலு பேராச்சும் வேலை தே தேவைப்படுவாங்க. ஸோ ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்ஸ் அவங்களுக்கு அதிகம், இந்த எக்ஸ்பெ இது பண்ணாது. அஞ்சாவது வந்து ப்ராப்பர் மார்க்கெட்டிங் இல்லை. நீங்கள் என்ன கடை வச்சிருந்தாலும் எல்லோரும் வர்றதில்லை. ஸோ வாக்கின் வராத ரீசன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ப்ராப்பராக பண்ணுறதில்ல. அந்த மார்க்கெட்டிங்னு கொண்டு போயிட்டு அதுக்கான ஸ்பெண்டிங்ஸ் அதிகமாக இருக்குது. ஆறாவது பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். பட் அந்த லொக்கேஷனோட சேர்த்து இமீடியட்டாக வந்து அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது. இப்போ நான் ஒரு கடை வச்சிருப்பேன், திடீர்னு வரைக்கும் ஓகே இந்த இடத்துல மட்டும் வச்சா நல்லா ஆகுதுன்னு சொல்லிட்டு இமீடியட்டாக இன்னொரு இடத்துல வைக்கிறது. இங்கே ரிசல்ட்ஸை ப்ராப்பராக பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஜோஸில் வந்து சடன் சடனாக ஸ்டார்ட் பண்ணுறது.
ஒரு கடையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பத்து கடைகள் ஆரம்பிக்கிறது.
இப்போ ஒரு கடை ரன் பண்ணி எனக்கு ஒரு மாதம் நல்லா சேல்ஸ் போகிறதுனால நான் வந்து உடனே ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறேன். அடுத்த ஸ்டெப் என்னன்னா உடனே ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறது, இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட வந்து ஃபண்ட்ஸ் வாங்கி இங்கே யூட்டிலைஸ் பண்ணுறது, இல்லைன்னா இன்னொரு இடத்துல சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறது. அது என்ன ஆகும்னா ஒரு கம்பெனி வந்து ரெண்டு மூணு பிரான்ச்சஸாக போகும்போது எந்த பிரான்ச்சில் தப்பு பண்ணாலும் அது மெயின் பிரான்ச் அஃபெக்ட் பண்ணும். இதெல்லாம் வந்து கீழே விழுந்து வாரின பிறகு தான் அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. அந்த டைமில் அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு வராங்கன்னா அவங்க பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப அடிப்படுது. எக்ஸாம்பிள், ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி மாதம் ஃபுல்லாக சம்பாதிங்க, ஆவரேஜாக அவங்களோட மார்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி இருக்குது. ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் அவங்க மார்ஜின் பார்க்க முடியும். இல்லை கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் மினிமம் டென் பர்சன்டேஜ் மார்ஜின் பார்க்க முடியும். இது வந்து இன்னொரு ஷாப் ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுனா கிட்டத்தட்ட அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்குது. இங்கே அவங்க ஒரு வருஷம் ஃபுல்லாக சம்பாதிச்ச மார்ஜின் ஒரு எக்ஸ்ட்ரா பிரான்ச்சில் காணாமல் போயிடுது.
இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக Restaurant business பற்றி பேசுகிறதுனால இப்போ கையில் எவ்வளோ பணம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி Restaurant business ஸ்டார்ட் பண்ணு?
ஸோ இது வந்து யார் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அவங்க தான் டிசிஷன் எடுக்க முடியும். பட் என்னால் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னா அது எப்படி கால்குலேட் பண்ணுறது என்னால் சொல்ல முடியும். எக்ஸாம்பிள், எந்த ஒரு தொழிலாக எடுத்துக்கோங்க, மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் அதுக்கு அது டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதை நம்ம மனசார ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும். இப்போ எடுத்தோடனே தொழில் வந்துடும், பிஸ்னஸ் வந்துடும், அதில் பக்கத்து கடையில் நல்லா கூட்டம் வரணும், என் கடைக்கு கூட்டம் வரணும் அவசியமே கிடையாது. அண்ட் இண்டஸ்ட்ரியில் இது சீசனு, அதனால் சீசனாக நிறைய பேர் வருவாங்கன்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. இது எப்படி மாறும்னு நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. அதனால் வந்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ஃபண்ட்ஸ் தேவையோ ஃபஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு பேர் பட்ஜெட் ப்ரிப்பரேஷன் சொன்னாங்க. ஃபஸ்ட் எங்கிட்ட வந்தவுடனே நான் கேட்குற கேள்வி ஒன்று தான், what is your expected sales in மந்த்னு கேட்போம். இல்லை what is your expected sales next six months, இதுக்கு எவ்வளோ தேவைப்படுன்னு கேட்கும்போது அங்கேயே ஆஃப் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு ஐடியா இல்லை. சார் இவ்வளோ வர வாய்ப்பு இருக்குன்னா கேட்பேன், இவ்வளோ வரலன்னா என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் மூணு மாதம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். So first thing, take a paper pen. Mind calculation வேணும். நிறைய பேர் ஸ்மார்ட்டாக மைண்ட் கால்குலேஷன் வேணால் ஒரு பேப்பர் பென் எடுத்து ஒரு ஷாப் நீங்கள் வைக்கிறீங்க, வைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட் அட்வான்ஸ், இதுவும் உங்களுக்கு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட், அதெல்லாம் பெருசாக உங்களுக்கு எடுக்கும். அட்வான்ஸ் எவ்வளோ தேவைப்படும், நெக்ஸ்ட் எத்தனை ஸ்டாஃப் தேவைப்பட வாய்ப்புகள் இருக்குது, ஒரு மாதத்துக்கு மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நான் நூறு நூறு பேருக்கு சேல்ஸ் பண்ண நூறு ஃபுட் சேல் பண்ணுறேன்னா அதுக்கு பர்ச்சேஸ் காஸ்ட் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் எத்தனை லேபர் இருக்காங்களோ அந்த லேபரில் கேட்டகிரி வைஸாக பிரித்து நம்மளுக்கு ஒருத்தர் சீஃப் ஷெஃப் ஒருத்தர் தேவைப்படுவாங்க, ஹெல்ப்பர் ஒரு மூணு பேர் தேவைப்படுவாங்க, கவுண்டரில் ஒருத்தர் தேவைப்படுவாங்க. அது மாதிரி கவுண்டரில் ஒரு மிஷின் இருக்கும், அந்த மிஷினுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வாங்கணும். ஸோ அது நீங்கள் ட்ரைனிங் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபுல் இன்டீரியர் செட்டப் இருக்குது பார்த்தீங்களா. இன்டீரியர்ன்றதை வந்து ஒரே வாட்டி எந்த அளவுக்கு நீங்கள் இன்டீரியர் போட போகிறீங்க, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஒரு பட்ஜெட் ப்ரிப்பேர், இன்க்ளூடிங் உங்கள் ஆஃபீஸுக்கு தேவைப்படக்கூடிய ஸ்டேஷ்னரி ஐட்டம் உங்களுக்கு உண்டு. இப்போ அது பேக் பண்ணுறதுக்கு கவர் வாங்குறதுலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து ரஃபாக ஒரு லிஸ்ட் எழுதிட்டு second visit two to three hotels, உங்கள் பக்கத்தில் இருக்க ரெண்டு மூணு ஹோட்டல்ஸ் விசிட் பண்ணுங்கள். சும்மா ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரி சுற்றியும் பாருங்கள். உங்கள் லிஸ்ட்டில் இல்லாத நிறைய அங்கே தெரிய ஆரம்பி வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ரெண்டு மூணு ஹோட்டல்ஸ் விசிட் பண்ணி நோட் பண்ணிவிட்டு அந்த ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்களே ஒருத்தர், அவர்கிட்ட வந்து இதை டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதை போலங்க நான் இந்த எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்குது, இது இல்லாமல் ஏதாச்சும் ஹிடன் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கா, பெட் கட்டி சொல்கிறேன் டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸஸ் வரும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்பென்சஸ் வரும். Then you have to decide, okay இதுதான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய செலவுகள், அதில் என்னென்ன எக்ஸ்பென்ஸ் நடக்க வாய்ப்புகள் இருக்கோ டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா மார்ஜினை வச்சுக்கோங்க. அப்போ அதுதான் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கான பட்ஜெட்.
அண்ட் இதில் வந்து ஃபிக்ஸடு இருக்குது, வேரியபிள் இருக்குது. இதெல்லாம் ஒரு வாட்டி ஆகக்கூடிய எக்ஸ்பென்ஸ், ரெண்டு வந்து மாதம் மாதம் நடக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸ் இருக்குது. இது ரெண்டை டிவைட் பண்ணிவிட்டு அந்த ஒன் டைம் ஆகக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சரும் அண்ட் வேரியஸ் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குல்ல, வேரியபிள் எக்ஸ்பெண்டிச்சர் மந்த் மந்த் நடக்குது. இது ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கான ஃபண்ட்ஸ். இது இனிஷியலாக நீங்கள் கையில் வச்சுருக்கணும். ஏன்னா மினிமம் உங்களை ப்ராஃபிட் பார்க்கறதுக்கு ஆறு மாதம் வச்சு டைம் ஆகிடும். இப்போ அசியூம் எனக்கு வந்து ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் சார், அந்த அட்வான்ஸு ஸ்டாஃப்க்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருது சார். அண்ட் ஒரு மாதத்துக்கு ஆஃபீஸர் மீன்ஸ் அந்த ஹோட்டல் ரன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சேல்ஸாக நடக்கல, ஆனால் ரன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னா
எங்கே காஸ்ட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? மேன் பவரா ஆர் இன்வென்ட்ரியா?
இதில் வந்து மார்க்கெட்டிங்கில் தான் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இன்வென்ட்ரிஸ்ன்றது வந்து நீங்கள் வரக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, கஸ்டமர்ஸ் பேஸ் பண்ணி தான் ஆரம்பிச்சிருவாங்க.
கஸ்டமர்ஸ்.
ஸோ கஸ்டமர்ஸ் கம்மியானால் ரெண்டாவது மூணாவது நாளே வந்து பத்து கிலோ போடுறோம், அஞ்சு கிலோ போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அங்கே பெருசாக இம்பாக்ட் இருக்காது. பட் இங்கே வந்து மார்க்கெட்டிங்க்கும் அந்த பிராண்டிங் ஆக்டிவிட்டிஸ்க்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா, அதுதான் அவங்களுக்கு கீ ரோல் கொண்டு வருது. அந்த இடத்துல லேக் ஆகுறாங்க.
சாட்டர்டே அண்ட் சண்டேலாம் நம்ம வந்து Restaurant போனோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மணிக்கு போகிறீங்க அப்படின்னா நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் வந்து நாலு நாலரைக்கு தான் சாப்பிடவே உட்காருவீங்க.
எஸ்,
உங்களுக்கு டேபிளே வந்து நாலரைக்கு தான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடவே முடியாது.
புரியுது.
அது வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட்டாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டாக இருந்தாலும் சரி, சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து டிமாண்டு அப்படின்றது ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ மற்ற நாள் இருக்குல்ல, வீக் டேஸில் வந்து எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது?
வீக் டேஸில் வந்து ஒரு ஒரு ஹோட்டல் ரன் பண்ணுறதுக்கு மினிமம் சேல்ஸ்னு ஒன்று இருக்குது. ஒரு மாதம் ஒரு டேக்கு மினிமம் சேல்ஸ்னு இருக்குது. கண்டிப்பாக உங்களோட ஃபுட்டை வந்து யாரெல்லாம் வந்து சாப்பிட்றாங்களோ ரெகுலராக அவங்க ஆடியன்ஸை நீங்கள் கவனிங்க. எந்த மாதிரி ஆடியன்ஸ் உங்கள்கிட்ட வராங்க, பசங்க ப படிக்கிற பசங்க வராங்களா, இல்லை கூட வேலை செய்கிற அந்த சரௌண்டிங்கில் வேலை பார்க்குறவங்க வராங்களா, இல்லை ரெசிடென்ஷியல்ஸ்லேருந்து வராங்களா, வேறு எந்த மாதிரி லேபர்ஸ் மாதிரி வராங்களா, யாருன்னு கவனிங்க. இவங்க எந்த இடத்துலேருந்து வராங்களோ பர்டிகுலர் அந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி அவங்ககிட்ட மினிமம் ஆர்டர் நீங்கள் வாங்க ஆரம்பிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நிறைய ஷா ஆஃபீஸஸ்லேருந்து வராங்கன்னா சாட்டர்டே சண்டே அவங்கள ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணி வர முடியுது. பட் ஆஃபீஸ் டைமில் அவங்க வர முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க யாரோ ஒருத்தர் அனுப்பி வாங்கிட்டு வருவாங்க. அவங்க போயிட்டு நீங்கள் வந்து நாங்களே வந்து இந்த பர்டிகுலர் டைமில் நாங்கள் ஆள் அனுப்புகிறோம், நீங்கள் ஆர்டர்ஸ் அங்கேயே கொடுங்க. இந்த மாதிரி வந்து இடத்துக்கு போயிட்டு அவங்க இடத்துக்கு போய் ஆர்டர் வாங்க ட்ரை பண்ண மாட்டோம்னா அந்த மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு ஓடும். இல்லை அவங்களா வரட்டும்னா கஷ்டமாக போயிடும்.
பிரதர், இப்போ நம்ம Restaurant business ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கையில் வந்து ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தை வச்சு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் ஒரு நீங்கள் சொல்கிறீங்க சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணணும், சிக்ஸ் மந்த்ஸ் வரையும் அவசரப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. எவ்ரி மந்த் நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டில் வரக்கூடிய எக்ஸ்பென்சஸாக மீட் அவுட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பணம் தேவைப்படுது இல்லை, அந்த பணத்தை எப்படி ரைஸ் பண்ணுறது?
கண்டிப்பாக Correct brother. இப்போது ஒரு பிஸ்னஸ் தொடங்கும் போது நம்ம முன்னாடி சொன்ன பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணுறோம். பட்ஜெட்டில் தான் நம்மளுக்கு எவ்வளோ ஃபிக்ஸட் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ வேரியபிள் எவ்வளோ ஆகுதுன்னு நம்ம பிளான் பண்ணுறோம். அப்போ எவ்வளோ வேணும்னு ஒரு பட்ஜெட் வந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் அடுத்த ஆறு மாதம் ரன் பண்ணதுக்கு பத்து லட்ச ரூபா வேணும்னு இருக்குது. இப்போ பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணுறோம். பட் எல்லாருக்கும் நெக்ஸ்ட் வர கேள்வி, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, நான் எப்படி ரன் பண்ணுறது, இதுதான் நான் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன், how how can you proceed ஃபர்தர்னு சொல்லிட்டு. இதுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தட் தான். First thing friends and family, உங்கள் கிட்ட இருக்கிற ஓன் ஃபண்ட்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்லையோ பேசி ஒரு குறிப்பிட்ட மணி வாங்கிக்கிறது. ரெண்டாவது உங்களோட ஓன் ஃபண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா பேங்க் ஃபண்டிங்ஸ். இப்போ பேங்க்குன்னு போகும்போது அடுத்த செகண்ட் அவங்க கேட்குறது வந்து மூணு வருஷம் பேலன்ஸ் ஷீட் கொண்டு வாங்க, உங்கள் கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க, ஏதாச்சும் பேக்கப் கொடுங்க, அப்போ தான் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கலாக அதெல்லாம் இருந்தால் நான் ஏன் அங்கே போக போகிறேன்னு தான் நம்மளுடைய கேள்வியே இருக்கும். அண்ட் கவர்மெண்ட்டோட சப்சிடி ஸ்கீம்ஸும் நிறைய இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் முத்ரா ஸ்கீம்ஸ் கீழே வந்து உங்கள் கம்பெனி உங்கள் Restaurant தேவைப்படும் இந்த வெசல்ஸு, இந்த ஏதாச்சும் கம்ப்யூட்டர் மாதிரி வெஹிக்கிள்ஸ் எதுவாச்சும் இருந்தாலும் மேபி டூ வீலர் கூட வாங்கலாம். அது மாதிரி வந்து ஃபிக்ஸட் அசட்ஸ் ஏதாச்சும் வாங்க போகிறோம்னா அதுக்கு ஒரு லோன் வாங்க முடியும். இதுக்கு வந்து எந்த ஒரு ப்ரியர் ஐடி ஃபைல் பண்ணணும் ஒன்றுமே இல்லை. முத்ரா ஸ்கீம் கீழே நீங்கள் பேங்க்கை அப்ரோச் பண்ண முடியும். ரெண்டாவது, இதே பிரதான மந்திரி ஸ்கீம் கீழே இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் வைக்கிறீங்கன்னா அதுக்கும் ஒரு சில சப்சிடிஸ் தராங்க. எக்ஸாக்ட் நேம் எனக்கு ஐடியா இல்லை, but there is a subsidies. அந்த சப்சிடிஸ் போய் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்க என்ன எலிஜிபிலிட்டி கேட்குறாங்க, என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் அது மூலியமாக நீங்கள் ரேஸ் பண்ணலாம். அண்ட் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இப்போ எக்ஸாம் டென் லேக்ஸ் வரும், இது மூலியமெல்லாம் பண்ணும்போது எனக்கு ஓரளவுக்கு ஃபண்ட்ஸ் ரைஸ் ஆகுதுன்னா மீதி இருக்க பேலன்ஸ் ஃபண்ட்ஸ் இங்கே கடன் வாங்கி தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். இப்போ கடன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிள்ஸ் இதெல்லாம் கடன் கீழே தான் வரும். அது இமீடியட்டாக வாங்க வேண்டாம்.
பிரதர், இப்போ நம்ம வந்து ஹோம் லோனு, அதே மாதிரி பைக் லோனு, கார் லோனு, இதெல்லாம் நம்ம வந்து பேங்க்கில் எப்படி அப்ரோச் பண்ணி வாங்குறது அப்படின்றது தெரியும்.
ம்
இன்ஃபேக்ட் எஜுகேஷ்னல் லோன் வரையும் நமக்கு தெரியும். இந்த முத்ரா ஸ்கீம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறீங்க, அதை பற்றி பெரிய அளவுக்கு யாருக்கும் விவரம் தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவை தவிர வேறு யாருமே அதை பற்றி பெருசாக பேசுன மாதிரி இல்லை. அந்த ஸ்கீம் எப்படி அவைல் பண்ணுறது, அது என்ன நோக்கத்துக்காக அந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க?
பிரதர், இந்த முத்ரா ஸ்கீம் மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் இருக்குது. அன்பிலீவபிள் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. பிரச்சனையே யாருக்கும் தெரியறதில்ல. இல்லை முத்ரா ஸ்கீமோட எதுக்கு நிறைய பேசும் பொருளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் எல்லாருக்கும் இதுக்கு அப்ளிகேபிலிட்டி வரும். மீதி ஸ்கீம்ஸ் எல்லாம் ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி, பர்டிகுலர் பிளேஸு இல்லை பர்டிகுலர் கேஸ்ட் பேஸ் பண்ணியிருக்கவங்க அவங்களுக்கு அது அப்ளிகேபிலிட்டி ஆகிறதுனால மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் தெரியுதில்லை. பட் முத்ரான்றது வந்து பேசிக்காக நான் தொழில் தொடங்குறேங்க, தொழில் தொடங்கும் போது எனக்குன்னு ஃபிக்ஸட் அசட்ஸ் வேணும், ஒரு மிஷினரிஸோ வாங்க வேண்டியது இருக்கும். அந்த மிஷினரிஸ்க்கு பேசிக்காக தராங்க, மேக்ஸிமம் டென் லேக்ஸ் வரைக்கும் தராங்க. அண்ட் நீங்கள் நீங்கள் அப்ரோச் பண்ண வேண்டியதுன்னா நேஷனலைஸ் பேங்க்ஸ் போங்க. ப்ரைவேட் பேங்க்ஸில் கொடுக்கணும், பட் ஆனால் யாரும் அது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. நேஷனலைஸ் பேங்க்ஸில் போயிட்டு அங்கே பேங்க் மேனேஜருக்கு அது அப்ரூவல் இருக்கிறது, அவங்ககிட்ட போய்ட்டு அதை போல் இந்த தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு இந்த பணத்தை வாங்கி நான் இது இதெல்லாம் வாங்க போகிறேன், நீங்கள் கொட்டேஷன் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து கொட்டேஷன் வாங்கி கொடுத்தா அந்த பணத்தை யார்கிட்ட கொட்டேஷன் வாங்கலாம் அவங்களுக்கு தான் பணம் தருவாங்க, நம்ம கையில் தர மாட்டாங்க. முத்ரா ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் பணம் வராது. அப்படியே முத்ரா ஸ்கீம் நீங்கள் அந்த கவர்மெண்ட் சப்சிடி பேஸ் பண்ணி எது போனாலும் அது நீங்கள் எங்கேருந்து வாங்கணுமோ அந்த மெட்டீரியல் அவங்களுக்கு தான் செக் தருவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட மெட்டீரியல் அந்த பிஓ வாங்கிட்டு பர்ச்சேஸ் கொட்டேஷன் ஆர்டர் வாங்கிட்டு அதுக்காக நம்ம கொடுத்துருவோம், அவங்களும் பேர் பண்ணிடுவாங்க.
அந்த மெஷினரிக்கான காஸ்ட் எல்லாத்தையுமே அவங்களே கொடுத்துருவாங்களா?
ஆமாம், மேக்ஸிமம் அல்ல மேக்ஸிமம் டென் லேக்ஸ்.
அதுக்கு நம்ம வந்து திருப்பி எதுவும் கட்ட தேவையில்லையா?
முத்ரா ஸ்கீமில் சப்சிடின்னு கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் பத்து லட்சம் லோன் வாங்கணும், பத்து லட்சம் திருப்பி கட்டி தான் ஆகணும். ஆனால் வட்டி ரேட்டு நார்மல் பேங்க் லோன்ஸை விட ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி இருக்கும், ரொம்ப குறைச்சலாக இருக்கும். சிம்பிளாக வட்டி குறைவு அண்ட் ஃபார்மாலிட்டிஸ் கம்மி.
வட்டி குறைவு,
இப்போ நார்மல் லோனுக்கு நீங்கள் போகணும் மினிமம் மூணு ஃபைட்டு கொடுக்கணும், கொடுத்து தான் ஆகணும், கண்டிப்பாக கொடுத்து ஆகணும்.
அந்த கேபிட்டல் நம்ம திருப்பி கொடுத்து தான் ஆகணும்.
இது சப்சிடி கிடைக்காது. சப்சிடி பேஸ் பண்ண லோன்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம முன்னாடி பேசும்போது ரெஸ்டாரண்ட்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு சப்சிடி பேஸ் பண்ண லோன்ஸே இருக்குது. அது போயிட்டு நீங்கள் அதை அப்ரோச் பண்ணிங்கன்னா இப்போ எம்எஸ்எம்இ ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கிண்டியில் கூட இருக்குது, அங்கே கூட போய் நான் அது போல் தொடங்க போனோம்னா அவங்க நிறைய ஸ்கீம்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த ஸ்கீம்ஸ் பார்த்து அவங்க எலிஜிபிலிட்டி அவங்க சொல்லுவாங்க.
இப்போ நம்ம Restaurant பிஸ்னஸ்க்கே திருப்பி வரும்.
ம்
இப்போ Restaurant பிஸ்னஸில் வந்து நிறைய வகையான பிஸ்னஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேசும்போதே சொன்னீங்க, ட்ரக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, தள்ளுவண்டி கடை நடத்துகிறவங்களும் இருக்காங்க, வந்து ஒரு ஹோட்டல் செட்டப்பில் வந்து Restaurant நடத்துகிறவங்களும் இருக்காங்க.
பார்க்கலாம். நடத்துகிறவங்க இருக்காங்க.
நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபார்மேட்டில் வந்து அதை பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே வந்து அந்த மாதிரியான சப்சிடிஸ்க்கு வந்து எலிஜிபிளா, இல்லை வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் போட்டிருந்தா மட்டும்தான் இந்த ஸ்கீமில் உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா?
அப்படி இல்லை பிரதர், நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபர், நீங்கள் தொழில் தொடங்குறவங்களும் இது எல்லாமே போக முடியாது. இதுக்கு எலிஜிபிலிட்டின்றது என்னென்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேசிக் என்னென்னா, ஒரு எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் தான் உங்களுக்கே போக முடியும். ஸோ நீங்கள் தள்ளுக்கடை வண்டி கூட வச்சிருங்க, பட் உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டி வருவீங்க, நீங்கள் போகலாம். அண்ட் ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட பிளேஸ் அவங்க எதிர்பார்ப்பாங்க. பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸ் ஒன்று இருக்குல்ல. இப்போ எக்ஸாம்பிள், இன்றைக்கி நான் ஏ இடத்துல வைப்பேன், நாளைக்கு பி இடத்துல வைப்பேன், நாளைக்கு சி இடத்துல வைப்பேன்னா அங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பட் நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் கொடுக்கும்போது டெஃபினெட்லி தெரியும். ஏன்னா ஒரு சப்சிடி பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட்டோட இன்டென்ஷன் சப்சிடிக்கு கீழே இருக்கவங்க மேலே வரணும் அண்ட் நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்கணும். இதுதான் அவங்களோட இன்டென்ஷன். ஸோ அது கரெக்டாக நடக்குதான்னு பார்த்து தான் சப்சிடியை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பட் எண்ட் ஆஃப் the எப்படி கொடுத்தாலும் பேங்கரோட சப்போர்ட் இங்கே ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க, கொடுத்தாலும் பேங்கர் அதை அக்செப்ட் பண்ணும்ல. ஏன்னா ரிஸ்க் வந்து பேங்கர் ஹெட்டில் வருது. நாளைக்கு நீங்கள் கட்டாமல் போயிட்டீங்கன்னா பேங்கர் தான் அந்த இஷ்யூ. கவர்மெண்ட் சப்சிடி எப்போ பண்ணுவான்? Twenty percentage fifteen percent subsidy கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்க மினிமம் உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. ஒன்று ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் மினிமம் உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. மானிட்டர் பண்ணுவாங்க, வேரியஸ் செக்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ example E B bill based monitor பண்ணுவாங்கன்னு வச்சுங்க. மானிட்டர் பண்ணிட்டு நீங்கள் கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த சப்சிடி ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஸ்ட்ரைட்டாக பேங்க்கு கொடுத்துருவாங்க. பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லை நீங்கள் ஓன் ஃபண்ட்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். ஸோ இந்த மாதிரி அதில் செக்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. எலிஜிபிலிட்டின்னு வந்தால் பிஸ்னஸ் மினிமம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எம்எஸ்எம் ஆஃபீஸில் போயிட்டு உங்கள் இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ் பற்றி பேசுகிறோம், உங்கள் இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு எலிஜிபிலிட்டி கேட்டுட்டு அவங்க ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி போகிறீங்கன்னா அதுக்கேற்ற ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங்ஸும் இருக்குது. அந்த ட்ரைனிங்கும் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம கிரி பிரதரை மீட் பண்ணும்போது அதையும் நம்ம கேட்போம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.